வாங்க, இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்பவே வேலை ஈஸியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நெய்யும் சேர்த்தும் போது ரொம்ப வாசமாக இருக்கும், சாப்பாடும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். இது நல்லா எண்ணெயும் நெய்யும் காஞ்சி வரட்டும். இப்போ நல்லா சூடானதுக்கப்புறமா மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதை சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இன்றைக்கி கட்டி பெருங்காயம் வந்து சின்னதாக கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். பெருங்காயம் சேர்த்தும் போது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்துருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கோம். அப்புறம் ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம், இதையும் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். சாம்பார் தூள் பதிலாக குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்திக்கலாம், இன்னொன்று அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கணக்கில் நாங்கள் எப்போயுமே பருப்பு துவரம் பருப்பு எடுப்போம். இன்றைக்கி வந்து இதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். எப்பயுமே ஒன்றுக்கு அரைன்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம், ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கோம், அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாதி வெந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டணும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா அரிசியும் தண்ணியும் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா சாதம் திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக அரிசி பருப்பு சாதம் செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.